கணமொழி கொள்குறி வகை வினாக்கள் பயிற்சி. Set theory objective type questions exercise. ஆறாவது வினா, பின்வருவனவற்றுள் சரியானது எது? கொடுக்கப்பட்டிருக்கிறதுல முதல் ரெண்டு ஆப்ஷனை பாருங்க. நல் செட் கொடுக்கப்பட்டிருக்கு 5. நல் செட்டுங்கிறது ஒரு செட்டினுடைய உட்கணம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நல் செட் என்பது ஒரு செட்டில் உள்ள உறுப்புன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சிறிய கணம் பெரிய கணத்தின் உறுப்புன்னு எழுதப்பட்டிருக்கு. ஒரு உறுப்பு ஒரு கணத்தின் உட்கணம்னு எழுதப்பட்டிருக்கு. இப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ மட்டும்தான் ரைட்டு. ஏன்னா வெற்று கணம் என்பது எந்த ஒரு கணத்தின் உட்கணமாகவும் அமையும். சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஏழாவது வினா, A union B is equal to A intersection B எனில் A union பியும் A intersection பியும் சமமா இருக்குன்னா ஏயும் பியும் சமமா இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துக்கோமே. A is a set of element 6 7 8 9, B is a set of element 6 7 8 9. A union B கண்டுபிடிங்க, இதே செட்டு தான் 6 7 8 9 தான் கணத்துக்குள்ள வரும். A intersection B கண்டுபிடிச்சாலும் 6 7 8 9 தான் உறுப்புகள். So A is equal to B ஆயிடுச்சா? இதுதான் ரைட். சோ ஆப்ஷன் பி சரியான விடை. எட்டாவது வினா, B difference A என்பது B எனில் A intersection B என்பது என்ன? ஒரு example, A is a null செட்னு வச்சுக்கோங்க. B set of elements 1 2 3 and 4னு வச்சுக்குவோம். B difference ஏனா நமக்கு B தான் கிடைக்கும். ஏன்னா அடிச்சு கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ A intersection B என்ன? அதுவும் நல் செட் தான். 5. நல் செட்டுக்கான சிம்பிள் ஏதாவது ஆப்ஷன்ஸ்ல இருக்கா? இருக்கு, ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா ஆப்ஷன் டி? ஒன்பதாவது வினா, அருகில் உள்ள படத்திலிருந்து n of P of A delta B ஐ காண்க. இப்ப கணம் A குள்ள என்னென்ன இருக்கு? 60, 85, 75, 30, 20. கணம் B குள்ள 30, 20, 90, 70. பொதுவா இருக்கக்கூடியது 30, 20. ரெண்டுலையுமே இல்லாதது 50, 65, 10. இத்தனையும் இருக்கு.
இப்ப நமக்கு ஏல இருக்கக்கூடிய உறுப்புகள் எழுதிக்கிறோம். 20, 30, 60, 75, 85. பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 20, 30, 70, 90. A delta Bina A difference B union B difference A. அப்படி செஞ்சோம்னா ஏ டிஃபரன்ஸ் பி என்ன இருக்கு? 60, 85, 75. பி டிஃபரன்ஸ் ஏ என்ன இருக்கு? 90, 70. ரெண்டையும் யூனியன் பண்ணோம்னா ஒரு கணம் கிடைக்கும். அந்த கணத்தில் உள்ள உறுப்புகள் 60, 70, 75, 85, 90. இப்ப n of A delta B என்ன? 5. அப்ப n of P of A delta B என்ன? 2 power n of A delta B 2 power 5. அப்ப 2 பவர் 5னா நமக்கு என்ன கிடைக்கும்? 32 கிடைக்கும். சோ இதுதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. இருக்கு. ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கங்க. 10வது வினா. N of A is equal to 10, n of B is equal to 15 எனில் கணம் A intersection B இல் உள்ள குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன? இப்ப n of A 10, n of B 15. இது ரெண்டும் டிஸ்ஜாயின்ட் செட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். A intersection B என்னவா இருக்கும்? வெற்று கணமா இருக்கும். அப்ப n of A intersection B 0 ஆயிரும். A முழுமையும் B யோட சப்செட்டா இருக்கு அப்படின்னா A intersection B என்னவா இருக்கும்? 10ஆவே இருக்கும். N of A intersection B 10 கிடைக்கும். சோ இப்ப இங்க அதிகபட்சமா 10 கிடைக்கலாம், குறைந்தபட்சமா 0 கிடைக்கலாம். எங்க ஆப்ஷன்ல இருக்கு? ஆப்ஷன் D ல இருக்கு. 0, 10. அதை டிக் பண்ணிக்குவோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?